வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கு தஞ்சாவூரில் பேஸ்மட்ட பெல்ட்டு போட்டாச்சு. ஏற்கனவே மட்டம் கட்டியிருந்தோம். நேற்று வந்து சென்ட்ரிங் ஒர்க்கு வராதனால் வந்து உள்ளே மட்டும் பூசியிருந்தோம். இன்றைக்கி வந்து நேற்று நைட்டு வந்துட்டாங்க. நேற்று நைட்டு வந்து இன்றைக்கி நமக்காக இந்த ஒரு வேலைக்காக தான் வந்தாங்க. அங்கேருந்து சாயல்குடியிலேருந்து நமக்காக வந்து பலகையை அடைச்சி இன்றைக்கி கொடுத்தாங்க. நாங்கள் அப்படியேவும் ரெண்டு சைடு அடைச்சி கொடுக்கவும் அப்படியே நாங்கள் அப்படியே காங்கிரீட் போட தொடங்கினோம். கம்ப்ளீட்டாக இன்றைக்கி பேஸ்மெண்ட்டை பெல்ட்டு முடிந்து விட்டது. படிப்படியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஒவ்வொரு நாளும் வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நாளைக்கு என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே பலகையை பிரிச்சுருவோம். காலையில் வீடியோ எடுத்து போடுறேன். பலகையை பிரித்து எடுத்துகிட்டு நாளைக்கு வந்து உள்ள சாண்ட் ஃபில்லிங், சாயல் ஃபில்லிங் வேலை நாளைக்கு நடக்கும். அப்படியே கூராட்டிடுவோம். மண்ணள்ளி போட்டுட்டு மேலே தண்ணி விட்டுட்டு போயிடுவோம். அடுத்து ஒரு வாரம் கழித்து வந்து திரும்பவும் மறுபடியும் கூராட்டிட்டு அதுக்கு பிறகு ஒன்றரை ஜல்லி போடுவோம். இன்றைக்கி இந்த வேலைகள் நடந்து முடிந்தது. காங்கிரீட் முடிய கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இன்றைக்கி முடிக்க வேண்டிய வேலையை முடித்தாச்சு. இது வந்து சம்பு தொட்டி காங்கிரீட்டு. ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.